கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், தர்மபுரி, திருவள்ளூர், தேனி, திருப்பத்தூர், சேலம், வேலூர், மதுரை போன்ற மாவட்டங்களில் மாம்பழ விளைச்சல் இந்த வருஷம் ரொம்பவே அதிகமா இருக்கு. சுமார் மூன்று லட்சத்து அறுபது ஆயிரம் ஏக்கர்ல மாமரங்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. வழக்கமா ஏக்கருக்கு இரண்டு முதல் இரண்டரை டன் மாம்பழம் உற்பத்தியாகும். ஆனா இந்த முறை ஏக்கருக்கு மூன்றரை டன் வரைக்கும் விளைச்சல் அதிகரிச்சிருக்கு. நம்ம அண்ட மாநிலங்கள்லயும் விளைச்சல் அதிகமா இருக்கிறதால, அறுவடை செஞ்ச மாம்பழங்களுக்கு சரியான விலை கிடைக்காம விவசாயிகள் தவிக்கிறாங்க. தமிழகத்துல இருக்கிற மாம்பழக்கூழ் தயாரிப்பு ஆலைகளும் உற்பத்தி நிறுத்தப்பட்டிருக்கு. இதனால தினமும் பல டன் மாம்பழங்கள் வீணாகி அழிக்கப்பட்டு வருது. ஆந்திராவுல இதே மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டப்ப, அவங்க அரசு உடனே நடவடிக்கை எடுத்து விவசாயிகளை காப்பாத்துனாங்க. தமிழகத்துல இருக்கிற மாம்பழக்கூழ் ஆலைகள்ல தமிழக மாம்பழங்களை கொள்முதல் செய்ய ஆந்திரா தடை விதிச்சிருக்கு. அங்க இருக்கிற தனியார் மாம்பழக்கூழ் ஆலைகளை தொடர்ந்து இயங்க செஞ்சு, கொள்முதல் செஞ்ச மாம்பழங்களுக்கு மானியம் வழங்கி, ஆந்திர அரசு தன்னோட விவசாயிகளை கஷ்டப்பட விடல. ஆனா, நம்ம தமிழகத்துல மாம்பழ விவசாயிகள் தொடர்ந்து போராடிட்டு வந்தாலும் இன்னும் சரியான தீர்வு கிடைக்கல. இந்த பிரச்சனையை மத்திய அரசு பக்கம் திசை திருப்ப முயற்சி நடப்பதா விவசாயிகள் அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்ட விவசாய சங்க தலைவர் ஜே. ஆஞ்சநேயலு இந்த பிரச்சனையை பத்தி கவலைகளை பகிர்ந்துகிட்டாரு. தமிழகத்துல மாம்பழத்தோட விலை ரொம்பவே குறைஞ்சிருச்சு. விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கணும்னு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஆனா, முதல்வர் ஸ்டாலின் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு. அந்த கடிதத்துல ஒரு டன் மாம்பழத்துக்கு ஏழாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஆறு ரூபாய் விலை நிர்ணயம் செஞ்சு கொள்முதல் செய்யணும்னு கேட்டிருக்காரு. இதுல மாம்பழக்கூழ் ஆலைகள் ஐயாயிரம் ரூபாய் வழங்கிய பிறகு மீதி தொகையை மத்திய மாநில அரசுகள் பகிர்ந்து கொள்ளணும்னு அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு. மத்திய அரசு கிட்ட இருந்து பதில் வர்றதுக்குள்ளார மாம்பழ சீசங்க முடிஞ்சிடும். விவசாயிகளும் பெரிய நஷ்டத்தை சந்திப்பாங்க. அதனால இப்போதே சந்தை தலையீட்டு திட்டத்தை அமல்படுத்தி மாநில அரசு தன்னோட பங்களிப்பை விவசாயிகளுக்கு வழங்கணும். மத்திய அரசு மேல பழி போட்டு காலத்தை கடத்தாம தமிழக அரசு உடனே விவசாயிகளுக்கு உதவணும்னு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தமிழக மாம்பழ விவசாயிகளுக்கு எப்போ விடிவு காலம் பிறக்கும்னு நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நிலை மாற அரசாங்கம் மட்டுமல்ல, பொதுமக்களாகிய நாமளும் மாம்பழங்களை வாங்கி விவசாயிகளை ஆதரிக்கணும்.